ஒன்பது என்றால் யார் தெரியுமா?
கொஞ்சம் பாத்துங்க.
இல்ல, அவ்வளவுதான்.
அது அவங்க எங்க போறாங்க?
ஏய், நாடகம் காட்டுறாங்க.
லைவா ஓடுது. இல்லடா, சும்மா வீடியோ ரெக்கார்ட் பண்றாங்க.
இது முன்னாடி உக்காந்து காமிச்சாங்கன்னா நல்லா இருக்கும்.
அப்படியே காமி, அப்படியே நான் பாத்துக்கிறேன்.
இது அவங்களுக்கு ரெக்கார்டு. ஆட்டோ இது என்ன ஹைட் பண்ணி வச்சுட்டு போயிருக்கலாம். அவ்வளோதான்,
அன்பு கொண்டு வந்த உங்கள்
அவ்வளோதான்.
அன்பு கொண்டு வந்த உங்கள் அனைவருக்கும் அனைவருக்கும் அமைச்சராக இருந்திருந்தால்
முன்னாடி எடுக்கணும், இப்படியே எடுக்கணும்னு சொல்றாங்க அவங்க. முன்னாடி வைக்கிறவங்க இப்படியே எடு.
நாடகத்தை ரசிக்க வந்த எத்தனையோ பேர்கள் எத்தனையோ பேர்கள் வந்து அதிருப்பாராட்டம் அதிருப்பாராட்டம்.
ஐயா வணக்கம் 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 வணக்கம்.
பாப்பா வணக்கத்திற்கு பதிலடக்கம். சார் உள்ளவரை, கடல் நீர் உள்ளவரை, இந்த எம்பெருமான் பேருள்ளவரை மகராசராயிரே.
உள்ளவரை உள்ளவரை பேர் உள்ளவரை பாக்கிஜாலியாகிவிட்டேன். அள்ளி கொடுக்கின்ற செம்பொன்னும் ஆடையும் எனக்கு ஒரு ஆதரவா?
அள்ளி கொடுக்கின்ற செம்பொன்னும் ஆடையும் எனக்கு ஒரு ஆதரவா?
நான் துள்ளி திரிகின்ற வேளையில்
நான் துள்ளி திரிகின்ற வேளையில் என் துடுக்கை அடக்கி பள்ளியில் வைக்கவில்லையா என்னை பெற்ற பாதகா?
என் துடுக்கை அடக்கி பள்ளியில் வைக்கவில்லையே என்னை பெற்ற பாதகம், என்னை பெற்ற பாதகம் அப்படி என்று அப்படி என்று ஒரு சின்ன சிறுவன் பாடியிருக்கின்றான்.
அப்படியாப்பா, எனக்கு விளக்க தெரியலப்பா.
விளக்கம் தெரியவில்லை.
ஏ
இந்த ஊர்ல பெருத்த பணக்காரர் ஒருவர் இருந்தார்.
பெரிய பணக்காரர் உன் குடும்பத்தை வச்சுக்க.
ஆமா, பெருத்த பணக்காரர்.
ஏ பெரிய பணக்காரர், சொத்து இருக்குது உங்க வீட்டுல.
மூணு தலைமுறை சொத்து இருக்கிறது. ஆமா, அந்த மூணு தலைமுறை சொத்தை ஆள்வதற்கு அவர்களுக்கு ஒரு குழந்தை செல்வம் இல்லை.
ஏ சரி, ரொம்ப நாளா உங்களுக்கு புள்ள இல்ல.
ஆமா, நீதான் வாங்க கொடுத்துட்டு போவ.
இல்லடா கம்யூனிட்டி, ரொம்ப நாளா குழந்தை இல்லாத தவமா தவறுந்தாங்க.
ஆமா, அப்படி வயதான காலத்தில் இந்த பெருமாளுடைய புண்ணியத்திலே ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
ஏ ஏ ஏ புண்ணியத்துல ஆஹா நல்லது.
அப்படி பிறந்த உடனே அதுக்கு ஒரு அஞ்சு வயசு ஆச்சு.
சரி,
அது எங்க கொண்டு வைப்பாங்க?
பாடையில கொண்டு போய் வைப்பாங்க.
இல்லைன்னா குழி நோண்டி உள்ள போட்டு போச்சுட்டு வந்துருவாங்க.
ஏய் பள்ளிக்கூடத்தில் வைப்பார்கள்.
பள்ளியில் வைப்பார்கள்.
ஆமா.
அப்படி பள்ளியில கொண்டு வைத்த பிறகு வாத்தியார் என்ன செய்தான்?
ஏ என்ன செய்தார்?
சென்னல் என்று சொல்லக்கூடிய நெல்லை பரப்பி அதிலே மஞ்சள் கோமை கரத்திலே கொடுத்து அரி நமோ சிந்தம்
பரப்பி கொடுத்து அரிடமோ ஓம் சிந்தம் ஏ சரி.
சிந்தம் அப்படின்னு எழுதுறான்னு சொன்னார். வாத்தியார் அரின்னாரு.
ஏ ஏ இந்த மாதிரி புறம்போக்கெல்லாம் நிறைய ஆ சரி.
இந்த பையன் என்ன பண்ணா, வாத்தியார் பின்னால நரின்னா. ஆமா, நரின்னானே வாத்தியார் கோவம் வந்துருச்சு.
ஏ கோவந்துருச்சு.
ஏன் சரி
ஏ பட்டாசு வாங்கி அடிச்சாரு.
அடிச்சுட்டாரு.
ஆ சரி போறான்.
அந்த உதயம் வாங்கிட்டு வீட்டுக்கு போறான். அப்பா அப்பா பாப்பா, இந்த வாத்தியார் பையன் என்ன அடிச்சுட்டான்பா, இந்த வாத்தியார் பையன் அடிச்சுட்டான்பா.
ஏடா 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 என்ன இந்த வாஜர் பையன் ஒன்னா விஷயம்?
ஆமாப்பா,
ஏ ராஜா, என் புள்ள என் புள்ள மேல நீ வேற வைக்கலாமா?
வைக்க விட்ட.
பலாய் வச்சிருவோம் ஒண்ணு.
குடுப்பா குடுப்பா.
ஏய், என் சொத்து என்ன, என் பணம் என்ன, என் அந்தஸ்து என்ன,
ஆ
ம்,
என் தகுதிக்கு என் புள்ள மேல நீ வந்து விரல வைக்கலாமா?
இன்னும் ஆறு மாசத்துல தண்டலை ஏறிக்கு வருதாங்க அடைக்கலாம். ஊர் ஊரா ஏறி பூரா இப்ப ஆக்கிரமிக்கிறது பூராத்தையும் எடுத்து பூராத்தையும் செவுரு ஆக்கி அது மேல தார் ரோடு ஊத்த போறாங்க.
அதை எடுத்தா நான் கோட்டைக்கு போயிருவேன்.
சரி ரைட்டு, நல்லது.
ராஜா, உன் எழுத்து எடுத்துக்கிட்டு என் ஏட்ட கொடு.
ஆ கொடுத்துறேங்க.
உன் பள்ளிக்கூடமான ஒரு மயிறு வேணாம்.
அடியாப்பா
என் புள்ள மேல வேற வைக்கிற நீ வச்சு வேண்டியதா பேசணும்னா பேசவே கூடாது.
நேச்சனா போச்சுனா
ஆ அப்பா,
டேய், நீ படிச்சு நீ படிச்சு ஒருத்தங்கிட்ட விட
சரிப்பா,
குசுமா பிள்ளை
நம்ம வீட்டுல பத்து எருமாடு இருக்கு, அதை மேய்ச்சி வெறும் பால் சோறு என்ன தயிர் மட்டும் வீட்டுக்கு
இருக்குது.
நேச்சர்
போறான்.
ஏன் இதை விட பத்து பையன்
ஆ,
பத்து பையன் இருக்குது நம்ம வீட்டுல மேய்ச்சி கறியத்துன்னு சொல்ல.
பண்ணி மேய்ச்சியா பாலுக்காரனா வாயில இல்ல.
ஆமா ரைட்டு.
பண்ணி மேய்ச்சவன் பாளையக்காரன் தான்.
பாளையக்காரனா.
ஆ வாத்தியா, நான் போன பண்ணி வைக்கிறோன்னு கேட்டனா என் போன வச்சிருவோம் ஒண்ணு.
சரிப்பா. இல்லப்பா.
எப்பா,
எங்க ஜவுரி எதாவது மேய்ப்போம்.
சரி சரிப்பா.
நீ நீ ரெண்டு மூணு கிலோ யோசிச்சு வைப்பா, பனிக்கறி போப்பா
இந்த மாதிரி அப்ப இருந்தா எந்த புள்ளி ஒழுங்கா படிக்கும்?
அப்படி என்று பையனை கூட்டிட்டு வீட்டுக்கு போயிட்டார்.
ஆ சரி.
போன உடனே அவர் சொன்ன பிரகாரம் பத்து எருமாட்டை வாங்கி விட்டார்.
ஏ ஏ ஆமா, வீட்டுல இருக்கிற பசங்களுக்கு என்ன பண்றது? அப்புறம் வாங்கி விட்டுட்டாரு.
ஆமா, வாங்கி விட்ட உடனே அந்த ஊர்ல இருக்கிற பசங்க கூட மாட்டை ஓட்டிக்கிட்டு ஏரிக்கு போறானுங்க.
ஏ சரி, ஏறிக்கு மேய்க்கிறதுக்கு போறாங்க.
ஆமா, அங்க ஏரியில மேய்ச்சி கொண்டு இருக்கும் பொழுது ஒரு பத்து வயசு ஆகி போச்சு அவனுக்கு.
சரி ஏ சரி.
அப்படி மேய்க்கும் பொழுது அப்பா என் மாட்டை பாத்துங்க, வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு வீட்டுக்கு வந்து இருக்கிற திரவியங்களையே பணம் பணத்தை எடுத்து கட்டு கட்டா பாக்கெட் பாக்கெட்டா கட்டு கட்டா பாக்கெட் பாக்கெட்டா சிகரெட்டும் பீடி வாங்குறான்.
ஏ பாத்துக்கு. ஆ சரி. ஏ ஒரு பையன் பத்து வயசு ஆனா நாலு பேத்து கூட கூடும் போது நல்ல உறவுகளா ஆகணும்.
ஆமணும்.
ஆனா கெட்ட உறவுகளோட சேர்ந்தா அது பீடி குடிக்க சிகரெட் குடிக்க இந்த மாதிரி பழக்கத்துக்கு வந்துரும்.
அது அவன் மட்டும் குடிக்கல, அங்க வந்திருக்கிற பசங்க அத்தனைக்கும் வாங்கி வாங்கி கொடுக்குறான்.
சரி, வாங்கி கொடுக்குறான்.
உனதான் சொல்கிறாங்க.
ம் சரி.
அப்படி பீடி சிகரெட் வாங்கி கொடுத்து ஒரு தலைமுறை சொத்து அந்த புகையில விட்டுட்டான்.
அவர் டே அப்பா ஒரு தலைமுறை சொத்து சிகரெட்ல பீடியே போயிடுச்சு.
ஓடி போச்சு.
முத நாள் பீடி, அப்புறம் சிகரெட்டு, அப்புறம் பஞ்சு வச்சது
ஆமா,
அவன் அஞ்சு வயசு
சுருட்டு கிருட்டுலாம்.
அப்படிலாம் போயிடுச்சு.
அஞ்சு வயசா?
ஏ சரி,
அப்புறம் அதன் பிறகு அவங்க ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு தான் ஆச்சு.
ஆகி போச்சு.
மேற்பார்வையை முத்திக்கிச்சு, தண்டு முத்திக்கிச்சு.
மேப்பார்வைன்னா யாரா கைய
என்னடா
அந்த பையன்,
அவனுக்கு காம பார்வை வந்து விட்டது.
அப்புறம் என்ன, அது தண்டு முத்துனா காமம் வந்துடும்.
அந்த பையனுக்கு காம பார்வை வந்து விட்டது. சரி.
அப்படி அவனுக்கு காம பார்வை வந்துருச்சு. கண்ட கண்ட பெண்களை பார்த்தான், அந்தந்த பெண்களையும் மோகித்தான்.
சரி.
அந்த பெண்கள் வழியாக ஒரு தலைமுறை சொத்தை விட்டுட்டான்.
அடே அப்பா போச்சு. அதுல ஒரு தலைமுறை சொத்து.
அது போச்சு.
சரி.
ஒரு இருபத்தஞ்சு வயசு ஆச்சு.
ஆச்சு.
கிளாஸ கையில பிடிச்சான்.
கிளாஸ்னா
அதான் கோட்டு பள்ளி வச்சு பாக்கிட்டு இதெல்லாம் கையில பிடிச்சான்.
பாக்கிட்டு. சரி,
அதுல அந்த கோட்டிலே ஒரு தலைமுறை விட்டுட்டான்.
போச்சுடா, முடிஞ்சு போச்சு.
மூணு தலைமுறை சொத்து அழிஞ்சு போச்சு. ஒண்ணுமே இல்லை, இருக்கிறது ஒரு வீடு தான்.
ஆமா,
அந்த அப்பா அம்மா பார்த்தாங்க.
பணம் இருக்கும் போது எல்லாரும் கூட வருவா.
ஆமா
பணம் குறைஞ்சு போச்சுன்னா ஒருத்தனும் கிடையாது. சரி, அப்பா அம்மா பார்த்தாங்க.
அப்படின்னு போயிடுவான். அப்பா அம்மா பார்த்தாங்க, இருபத்தைந்து வயதுக்குள்ளாக மூணு தலைமுறை சொத்தை அழிச்சு விட்டானே அப்படின்னு மனம் வியாக்குலம் கொண்டு அவர்களும் மரணம் அடைந்து விட்டார்கள்.
அடாடா கொண்டு ரெண்டு பேரும் செத்துட்டாங்க. அடாடா அடாடா.
அப்படி மரணம் அடைந்த பிறகு அவங்களுக்கு ஈமச்சடங்கு செய்யணுமே, கையில காலில் காசு இல்லை, இருப்பது ஒரு வீடு, அந்த வீட்டை மட்டும் விற்க போறான்.
சரி, செய்யணுமே, காசு இல்ல, ஒரு வீடு விற்க போறான்.
பக்கத்து வீட்டுக்காரன் ஈன விலைக்கு தான் வாங்குறான்.
ஆமா, எப்பவுமே கடங்காரன் ஆயிட்டா அவனை ஈர வேலைக்கு தான் யாக்குவாடுவேன்.
ஆமா
மாதிரி எழுபது எழுபது ரூபாய்க்கு பேசுற கா வீட்டு மணியே இன்னைக்கு ஐம்பது ரூபாய்க்கு பேச போறான் நம்பாலு.
நம்பாலு பின்ன அப்படி ஈன விலைக்கு வாங்கி அந்த காசை எடுத்துக்கொண்டு போய் கர்ம காரியம் செய்யறான்.
அப்புறம் என்ன பண்ணுவேன்? ஏ ஏ சரி.
செய்த உடனே அந்த ஐயர் என்ன பண்றாரு, கர்ம காரியம் முடிந்ததும் கலசத்தை தூக்கி கரத்துல கொடுக்கிறார்.
ஏ ஏ ஆமா கொடுக்கிறார்.
அதை எடுத்துட்டு வந்து எங்க வைக்கலாம்?
என்ன வீட்டுலதான் வைக்கணும், செருப்பாலே வாங்கிக்குவான்.
வீடு வாங்கணும் விடுவானா? ஆஹ் அதனால
முத முத நான் வீடு வாங்கி குடியா போகல, இங்க கொண்டு வந்து சாவு கலசத்தை வைக்கிறியாடா
வைக்கிறாரு.
இடம் அப்படின்னு அடிப்பான்.
அப்படின்னு சண்டைக்கு வருவான். ஏ ஆ
அதனால ஊருக்கு பொதுவான சொத்து எதுன்னு கேட்டீங்கன்னா பிள்ளையார் கோவில்.
பிள்ளையார் கோயில். ஆமா.
அந்த பிள்ளையார் கோயில்ல போய் அந்த கலத்தை வச்சுட்டான்.
அடடா.
வச்சுட்ட பிறகு அங்க இருக்கிறவங்க யாருமே ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்கல, கொடுக்கல.
ஏ கொடுக்கல. ஏ ஆமா.
நல்லவனா இருந்தா தானே கொடுப்பாங்க, கொடுக்கல.
பரவாயில்ல
சரி.
அன்னைக்கு இரவு பூரா பட்டினி.
கொஞ்சம் ஜூம் பண்ணிட்டு போங்க.
ஆ ஆ
அன்னைக்கு விடிஞ்சது எட்டு மணி வரையும் பட்டினி கிடக்குறான்.
ஜூம் பண்ணா கரெக்டா வரும்.
பட்னி.
ஒருத்தரும் என்னப்பா ஏதுப்பான்னு கேட்கல.
சைடுல ஃபுல்லா ஆளுங்க தெரிறாங்க.
அடடா.
அப்போ கெட்டவன் எங்க போனா பிழைக்கலாம்
அவங்க பேசிட்டு இருக்காங்களா அப்புறம்
பட்டணம் சென்றால் பிழைக்கலாம் ஆ
அப்படின்னு நினைத்து கொண்டு இவன் இங்கிருந்து ஒரு நாலு அடி எடுத்து இப்படி வைக்கிறான்.
வைக்கிறான்.
வச்ச உடனே ஒரு ரூபாய் கீழே கிடக்குது.
ஆ வைக்க.
சரி, யாரோ ஆட்டமாக வராங்க, அவங்க உன்னுடைய மகன் தானே?
மகனா அவன் எப்படி விட்டான்? கொஞ்சமா திருட்டு பையன்.
அவங்க என்ன மாதிரி?
ஆமாண்டா,
அப்போ காலையில அவுட்டு உன் பையில என்ன இருக்குத பாத்துறோம்.
துஷ்ட குணமுடையவன்.
ஆமா,
ஏனென்றால் நம்முடைய நாட்டிலே யாதோ ஒரு கற்பு அறியாமல் நீதி தவறாமல் வந்திருக்கிறேன்.
அறியாமல் வந்திருக்கிறேன்.
கண்ட பெண்களோடு கூடுவது என்ன மாதிரி?
என்ன மாதிரி? நான் அந்த மாதிரி ஆளா?
கஞ்சா சாராயம் கல்லு குடிக்கிறது, அவன் நிஷேத்தமோ அதர்மம் செய்வது.
அவன் ஒன்றாச்சா ஓட்டமா ஆனா எவனுக்கு பிறந்தவனு தெரியல.
எனக்கு தான் பிறந்தான்.
உனக்கு பிறந்திருந்தாக்கா நீ எப்படி ஆட்சி ஆடுறியோ அப்படியே அப்ப மாதிரியே புள்ள இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
ஏய், வாத்தியாருக்கு புள்ள பிறந்தா முட்டாளா பிறகு, இந்த மாதிரி முட்டாளகா பிறந்தா வாத்தியாரா போகுது.
ஆமா, என்னையே குறிச்சு சொல்லிட்டுதுன்னு வச்சுக்க, ஓட்டா நான் வெட்டு போக கூடல.
அப்படி இருக்க கம்சன் ஒருவன், கம்சன் தேவகி ரோகிணி, இரு கன்னிகள், இரு பெண்கள் எனக்கு பிறந்திருக்கு.
ஆமா, கண்ணிகள் மூன்று குழந்தை இருக்குது.
மூன்று குழந்தை பருவமடைந்து ஆகிவிட்டது.
ஆஹா,
பருவமா
வெட்டாட்டம் பருவமா?
அந்த பருவம் பருவம்னா தெரியாது.
தெரியலையே.
பருவமடைந்தை
பருவம் மறந்தியா?
மடந்தை
அப்படின்னா தெரியலையே, தெரியலையே.
அக்கா அந்த மாதிரி இருந்து நீ புளியா மேல படவை கட்டி குறுக்க ஒரு வரட்ட உலகை போட்டு கடபாய விட்டு விட்டு போனா தெரியும்.
போடலையே, இல்லையே, போடலையே.
அப்படி இருக்க ரெண்டு பெண் குழந்தை ஒரு ஆண் குழந்தை.
ஆண் குழந்தை.
ஆனால் நீதி தவறாமல் நாட்டை.
இன்னும் கொஞ்சம் வேகமா அடிங்க பம்ப. ஆ.
அவ்வளவுதான், தப்பு கிடையாது. ஆனா விட்டான் இதுதான்.
அப்படி நீதி தவறாத மன்னன் காலையிலே எழுந்து தானபான நேர நிச்சயங்களை முடித்து சிம்மாதனத்தை அமர்ந்து என்ன செய்யக்கூடிய பழக்கம்
முடித்து அமர்ந்து என்ன செய்வது?
போய் நான் வானம் நேற்று போட்டேன். நான் ஆ
அப்படியே தூக்கிட்டு வருவாங்க. இந்த பாரு, செல்லு எடுக்கிறது ஒண்ணும் இல்லப்பா. யார் புரியுங்களா?